Nellaiappar kovil ஆனி தேரோட்ட திருவிழா குறித்த பாடல் சிடி வெளியீட்டு விழா நடைபெற்றது. திருநெல்வேலி என பெயர் வர காரணமாக அமைந்த நெல்லையப்பர் கோவிலில் ஆனி தேரோட்ட திருவிழா மிகவும் பிரசித்தி பெற்றது. ஆனி therottam வரும் இருபத்தி ஓராம் தேதி நடைபெற உள்ளது. ஆனி தேர் திருவிழாவுக்காக nellaiappar kovil நிர்வாகம் சார்பில் ஆனி தேரோட்ட திருவிழா பாடல் வெளியிட முடிவு செய்யப்பட்டது. இந்த பாடலை சங்கர் நகர் ஜெயந்திரா பள்ளி முதல்வரும் அறங்காவலர் குழு உறுப்பினருமான உஷா ராமன் எழுதியுள்ளார். பாடலை அப்பள்ளி மாணவ மாணவிகள் பாடியுள்ளனர். பள்ளி இசையாசிரியர் ஜெயசுராஜன் இசையமைத்துள்ளார். பாடல் சிடியை நெல்லையப்பர் கோவிலில் நடந்த நிகழ்ச்சியில் வேளாங்குறிச்சி ஆதீனம் வெளியிட அறங்காவலர் குழு தலைவர் செல்லையா அதனை பெற்றுக்கொண்டார். இதில் அறங்காவலர் கீதா, செயல் அலுவலர் ஐயர் சிவமணி, ஜெயந்திரா பள்ளி முதல்வர் உஷாராமன், தாளாளர் நிர்மல் ராமரத்தினம், துணை முதல்வர் கங்காமணி, கட்டளைதாரர் அதிமுக மாவட்ட செயலாளர் தச்சை கணேசராஜா, திமுக பகுதி செயலாளர் நமச்சிவாயம் என்ற கோபி, தமிழாசிரியர் கணபதி சுப்பிரமணியன், கவிஞர் முத்துசாமி, கைலை கண்ணன் உட்பட பலர் இதில் கலந்து கொண்டார்கள்.
நமது திருநெல்வேலி ஆனி தேரோட்டத்தின் போது நமது நெல்லையப்பர் காந்திமதியின் மேல் இந்த தேரின் மேல் ஒரு பாட்டு இயற்ற வேண்டும் என்று நினைத்தோம். அதற்காக ஸ்ரீ ஜெயந்திர சுவாமிகள் கோல்டன் ஜூப்ளி ஸ்கூல் அவர்கள் தாளாளர் திருமதி உஷா ராமன் அவர்களிடம் சொன்னபோது, அவர்கள் நமது திருக்கோயிலின் அறங்காவலரும் கூட, அவர்கள் பள்ளியில் உள்ள மியூசிக்கல் டீச்சர்ஸ் மற்றும் ட்ரூப்பை வச்சு ஒரு பாடல் இயற்றி கொடுத்திருக்கிறார்கள். அந்த பாடல் இப்போது வெளியிடப்படுகிறது.
ஆ சரி, முடிச்சுக்கிட்டு ஏதாவது விடுதுங்க. Sir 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 sir
sir கொஞ்சம் கீழே, கொஞ்சம் கீழே.
Check check check.
Check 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 check.
Nellaiappar kanthimathi தேரினையே ஊர் கூடி ஒன்றாய் தேரிழுப்போம். பக்தர்களே வாங்க.
ஜாதி பேதம் தவிர்த்து உயர்வு தாழ்வு இல்லாமல் ஊர் செழிக்க தேரிழுப்போம் பக்தர்களே வாங்க.
சிவ சிவ ஹர ஓம், ஹர ஹர சிவ ஓம், சிவ சிவ ஹர ஓம், சிவ ஹர ஓம். நெல்லையப்பர் ஆணி தேரில் பவனி வருகிறார். ஐந்தடுக்கு திருத்தேரில் அமர்ந்து வருகிறார்.
நெல்லையப்பர் ஆணித்தேரில் பவனி வருகிறார். ஐந்தடுக்கு திருத்தேரில் அமர்ந்து வருகிறார்.
அசைந்து வருகிறார் ஐயன் ஆடி வருகிறார்.
அசைந்து வருகிறார் ஐயன் ஆடி வருகிறார்.
காந்திமதி அன்னை தேரும் தொடர வருகிறார்.
பக்தரெல்லாம் வடம் பிடிக்க மகிழ்ந்து வருகிறார்.
இந்த பக்தரெல்லாம் வடம் பிடிக்க மகிழ்ந்து வருகிறார். சிவ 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 நமோ. சிவ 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 நமோ. சிவ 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 நமோ. சிவ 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 நமோ. நெல்லையப்பர் ஆணி தேரில் பவனி வருகிறார். ஐந்தடுக்கு திருத்தேரில் அமர்ந்து வருகிறார். நாலு குதிரை பூட்டி பிரம்மணம் தேர் ஓட்ட, விண்ணில் இருந்து தேவரெல்லாம் மண்ணில் அருள் பொழிய.
நாலு குதிரை பூட்டி பிரம்மனும் தேரோட்ட, விண்ணிலிருந்து தேவரெல்லாம் மண்ணில் அருள் பொழிய.
மேளதாளம் இசைக்க பஞ்சவாத்தியங்கள் ஒலிக்க,
வேத கோஷம் முழங்க கோயில் யானையும் முன் நடக்க.
ஆடி வருகுது ஆணி தேரு வருகுது. எட்டு சக்கர தேரும் இங்கே பவனி வருகுது.
ஆடி வருகிறது ஆடி தேரு வருகிறது, எட்டு சக்கர தேரும் இங்கே பவனி வருகிறது.
சிவ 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 நமோ. சிவ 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 நமோ. சிவ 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 நமோ. சிவ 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 நமோ. நெல்லையப்பர் ஆணி தேரில் பவனி வருகிறார். ஐந்தடுக்கு திருத்தேரில் அமர்ந்து
அலை அலையாய் மக்கள் கூட்டம் திரண்டு வருகிறது. சிவ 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 சரண கோஷம் என்னை பிளக்குது. ஹர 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 மகாதேவா.
அலை அலையாய் மக்கள் கூட்டம் திரண்டு வருகிறது. சிவ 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 சரண கோஷம் விண்ணை பிளக்குது.
தலை கூடமான திருத்தேரும் அசைந்து வருகிறது.
நான்கு ரத வீதியில் நாம் காண வருகிறது, நம்மை காக்க வருகிறது.
ஆடி வருகிறது, ஆடி தேரும் வருகிறது. எட்டு சக்கர தேரும் இங்கே பவனி வருகிறது.
ஆடி வருகிறது, ஆணி தேரும் வருகிறது. எட்டு சக்கர தேரும் இங்கே பவனி வருகிறது. சிவ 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 நமோ சிவ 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 நமோ சிவ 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 நமோ சிவ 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 நமோ. நெல்லையப்பர் ஆணி தேரில் பவனி வருகிறார். ஐந்தடுக்கு திருத்தேரில் அமர்ந்து வருகிறார். நெல்லுக்கு வேலியிட்ட நெல்லையப்பா அருள்வாய், இல்லை இல்லா இன்பமெல்லாம் அள்ளித் தரவே வருவாய்.
நெல்லுக்கு வேலியிட்ட நெல்லையப்பா அருள்வாய், எல்லையில்லா இன்பமெல்லாம் அள்ளித் தரவே வருவாய்.
கள்ளமில்லா அன்பர்க்கெல்லாம் காந்திமதி அருள்வாள்.
உள்ளமெனும் கோயிலிலே குடியிருக்க வருவாய்.
நம் உள்ளமெனும் கோயிலிலே குடியிருக்க வருவாள்.
ஆணி தேரில் வருவாள், அபயமளிக்க வருவாள். ஆடி ஆடி வருவாள், அருளை அள்ளி தருவாள்.
ஆணி தேரில் வருவாள், அபயமளிக்க வருவாள். ஆடி ஆடி வருவாள், அருளை அள்ளி தருவாள். சிவ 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 நமோ சிவ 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 நமோ சிவ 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 நமோ சிவ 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 நமோ. நெல்லையப்பர் ஆணி தேரில் பவனி வருகிறார். ஐந்தடுக்கு திருத்தேரில் அமர்ந்து வருகிறார்.
சிவ சிவ ஹர ஓம் ஹர ஹர சிவ ஓம் சிவ சிவ ஹர ஓம் சிவ ஹர ஓம். பரணி புகழ் பரணி பாயும் நெல்லை சீமையில் நின்ற சீர் நெடுமாறன் தந்த கோயிலில். ஓம் நம சிவாய.
தரணி புகழ் பழனி பாயும் நெல்லை சீமையில் நின்ற சீர் நெடுமாறன் தந்த கோயிலில்
வேதவன வேந்தனாக காட்சி தருகிறார்.
காந்திமதி அம்மையோடு ஆட்சி செய்கிறார்.
நம்ம காந்திமதி அம்மையோடு ஆட்சி செய்கிறார்.
ஆட்சி செய்கிறார், அரசாட்சி செய்கிறார். மக்கள் எல்லாம் மகிழ்ந்து வாழ ஆட்சி செய்கிறார்.
ஆட்சி செய்கிறார், அரசாட்சி செய்கிறார். மக்கள் எல்லாம் மகிழ்ந்து வாழ ஆட்சி செய்கிறார்.
சிவ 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 நமோ சிவ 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 நமோ சிவ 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 நமோ சிவ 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 நமோ. நெல்லையப்பர் ஆடி தேரில் பவனி வருகிறார். ஐந்தடுக்கு திருத்தேரில் அமர்ந்து வருகிறார். சிவ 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 நமோ சிவ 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 நமோ.